நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுக திமுக முட்டிக்கிச்சி-அமைச்சர் தா.மோ அன்பரசனால் வந்த வினை, உடனே காரி துப்பிய ஜெயக்குமார். நானாவது வந்து நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கின்றேன், காரி துப்பிட்டார்னு. ஆனால் அதை விட ரொம்ப கேவலமாக பேசியிருக்கிறாரு நம்முடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். எதற்காக அதிமுக திமுக திடீர்னு முட்டிக்கணும்? ஏன் நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் வந்து காரி துப்பணும்? எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக நீங்கள் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கணும். முதல்ல தா.மோ அன்பரசன் அவர்களை பார்த்து ஜெயக்குமார் அவர்கள் கேவலமாக பேசுவதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதற்கான ஆதாரமாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
அதனால வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது. இங்க இது எம்ஜிஆரோட போச்சுங்க. அது நடிகர்ல எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு.
இந்த வீடியோவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இனி நடிகர்களுக்கு எதிர்காலம் கிடையாது அப்படின்னு தா.மோ அன்பரசன் அவர்கள் சொல்றார். எம்ஜிஆரோட எல்லாம் போச்சுப்பா அப்படிங்கிறார். ஸோ வாஸ்தவம். ஏன்னா புரட்சி தலைவருக்கு பிறகு யாரும் வந்து திரைத்துறையில இருந்து வந்து பெருசாக அரசியலில் சாதிக்கவே இல்லை. எம்ஜிஆர் சாதித்தார்னா என்ன அர்த்தம்? காமராஜர் இடத்துல வந்து தேச அரசியலை கற்றுக்கொண்டார், கூடவே தேச பற்றியும் சேர்த்தே கற்றுக்கிட்டார். அங்கிருந்து அண்ணா கிட்ட வந்தார். அவர் அரசியல் பண்பாடு என்ன, நாகரிகம் என்ன என்பதை பற்றியும் கற்றுக்கிட்டு, கொள்கையில் எந்த அளவுக்கு விடாப்பிடியாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் கற்றுக்கிட்டு, தன்னுடைய திரைப்படத்தில் தான் எந்த கொள்கையை நான் கடைப்பிடிக்கிறேனோ அதை நிஜ வாழ்க்கையிலும் கடைப்பிடிச்சி கடைசி வரைக்கும் எம்ஜிஆர்னா இப்படி தான் இருப்பார் அப்படின்னு வாழ்ந்து காட்டியதுனால திமுகவுடைய வெற்றிக்கு பிரதானமாக இருந்தவர் எம்ஜிஆர். ஸோ கொள்கை குன்றாக இருந்தார், மாநில உரிமையை விட்டு கொடுக்காதவராக இருந்தார், தேச பற்றில் என்றைக்கும் வந்து சமரசம் இல்லை என்று சொன்னார். கூடவே வந்து தெய்வீக பற்றும் இருந்தாதான் சாதிக்க முடியும், ஒழுக்கம் வரும் என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த குணக்குன்றாகவே நம்ம புரட்சி தலைவர் இருந்தார். அதனால எளிய மக்களும் ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலையில எம்ஜிஆர் இருந்தார். கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் ஆவதா இருந்தாலும் சரி, அடுத்து வந்த தேர்தலில் வெற்றி பெற்றதா இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் அவர்களால் தான். அதனால தான் எம்ஜிஆருக்கு பிறகு யாரும் வந்து திரைத்துறையிலிருந்து வந்து வெற்றி பெறவே இல்லை அப்படின்னு தா.மோ அன்பரசன் அவர்கள் சொல்றார். அனுபவபூர்வமாக அவர் உணர்ந்திருக்கிறாரு, ஆனால் சொல்றாரு. அதோட நிறுத்திக்கிட்டு இருந்தால் தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கு அடுத்தது எம்ஜிஆர் ஜெயலலிதா வச்சிருந்தாரு, அதனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமை திறன் இருந்தது, ஆட்சி கட்டிலுக்கு வந்தாங்க அப்படிங்கிறார். திமுகவில் நிறைய பேரும் பெண்ணுரிமை பற்றி பேசுவாங்க, பெண் விடுதலை பற்றி பேசுவாங்க, பெண்களுக்கு நாங்கள் தான் சொத்துரிமையை கொடுத்தோன்னு சொல்லுவாங்க, நாங்கள் தான் என்னது புதுமை பெண் திட்டத்தில் மாதா மாதம் உயர்கல்வி படிக்கின்ற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க, உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க. ஸோ தாய்மார்களுக்கென்று வாழ்கின்ற ஒரே கட்சி திமுக தான் என்று சொல்லிட்டு பெண்ணுரிமையை அதிகமாக பேசுவாங்க. ஆனால் அந்த கட்சியிலிருந்து ஒரு அமைச்சர், இத்தனைக்கும் அவர் ஒன்றும் புதுசாக அரசியலுக்கு வந்துல்ல, ஜெயலலிதா காலத்திலையும் அரசியல் பண்ணியிருக்காரு. ஜெயலலிதா யார் என்று அவங்களுக்கு தெரியும். ஆனால் இறந்து விட்ட ஒரு ஆளுமையை இப்படி பேசுறது இது நியாயமாக இருக்குமா? ஒருத்தருடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை தான் அவர் யாருன்னு அடையாளம் காட்டும். அதே மாதிரி தான் தாமோ அன்பரசன் யாரு, அவர் வீட்டில் இருக்கிறவங்கள குறிப்பாக பெண்களை எப்படி மதிப்பார் என்பதை பற்றி அவர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையை வச்சு நாம் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு தான் ரொம்ப கீழ்த்தரமாக விமர்சிக்கிறார். ஜெயலலிதாவுடைய ஆளுமையை பார்த்தவர்களுக்கு செத்த பிறகும் பயம் இருக்க பொழுது. அதனால தான் தனிப்பட்ட வாழ்க்கை எம்ஜிஆருடன் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கமாக இருந்தாங்களா இல்லையான்ற விஷயம் நமக்கு தெரியாது. கொச்சப்படுத்துகிறாங்க தனிப்பட்ட வாழ்க்கையை. இப்படி கொச்சப்படுத்தினா அதிமுக காரங்க சும்மா இருப்பாங்களா? ஜெயலலிதா எப்பேற்பட்ட ஆளுமை, எம்ஜிஆர் செய்யாத சாதனையை ஜெயலலிதா செஞ்சிருக்காங்க. தேசிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, பிரதமர்களாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா வீட்டில் வந்து தான் சந்திச்சிருக்காங்க. அதே மாதிரி சர்வதேச தலைவர்கள் கூட ஜெயலலிதா வீட்டில் வந்து தான் சந்திச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஆளுமை மிக்கவராக இருக்காங்க. சர்வதேச தலைவர் அன்னை தெரேசா, அதுக்கப்புறம் ஹிலாரி கிளின்டன், இப்படி பல்வேறுபட்ட நாட்டு தலைவர்களும் சர்வதேச புகழ்பெற்ற ஆளுமையும் வீட்டில் வந்து தான் சந்தித்திருக்கிறாங்க. நரேந்திர மோடியிலிருந்து ராஜீவ்காந்தி வரைக்கும் ஜெயலலிதா அவர்களை வீட்டில் வந்து தான் சந்திச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆளுமை மிக்க ஜெயலலிதா அவர்களை ஒரே ஒரு இலகுவா எம்ஜிஆர் வச்சிருந்தாரு, அதனால தான் அவங்களுக்கு அரசியல செல்வாக்கு இருந்ததுன்னு சொன்னா எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? அதுலேயும் அரசியல் களத்தில் இது வரைக்கும் எந்த கட்சியெல்லாம் அந்த சாதனை செஞ்சதோ இல்லையோ, அதிமுக ஜெயலலிதா இருக்கின்ற போது செஞ்சிச்சு. நாடாளுமன்ற தேர்தலையும் தனித்து நின்றாங்க, சட்டமன்ற தேர்தலையும் தனித்து நின்றாங்க. தனித்து நின்று ரெண்டு தேர்தலையும் வெற்றியும் பெற்றாங்க. இந்த மாதிரி சாதனை வேற யாராவது செஞ்சிருக்க முடியுமா? அதோட கலைஞர் தான் மிகப்பெரிய ஆளுமைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கலைஞரையே உள்ள தூக்கி வச்சவங்க தான் ஜெயலலிதா. மரண பயத்தை காட்டினவங்க. சிறைக்கு வெளியே உண்ணாவிரதம் இருந்தார் கனிமொழி அவர்களுடன். அந்த அளவுக்கு மிரட்டி எடுத்துவாங்க. இந்து மத தலைவராக இருந்த சங்கர மடத்தினுடைய ஜெயேந்திரரை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுச்சு. உங்க எல்லாருக்குமே தெரியும். மத தலைவராக இருந்தா கொலை நடந்தா அதுக்கு யார் பொறுப்பு, அவங்க சிறையில் இருந்து தான் ஆக வேண்டும் என்று சங்கர மடத்தை ஒரு ஆட்டு ஆட்டிச்சு. அதுக்கு பிறகு சங்கர மடம் இருக்கா இல்லையே என்று கூட தெரியாத அளவுக்கு அவங்கெல்லாம் இந்து மத தலைவரா என்று கேட்கின்ற அளவுக்கு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ஒழிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு துணிச்சலான முடிவெடுக்கக்கூடியவங்க அரசியல் களத்தில் தைரியமாக எத்தனை ஆம்பளை இருந்தாலும் சரி தலை நிமிர்ந்து உக்காந்தவங்க. அதிமுகவில் ஆண்மகன் என்று பேசிட்டு இருக்கோம் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து கும்பிட்டான். ஏன் இன்னைக்கு ஆளுமையாக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஜெயலலிதா கிட்ட போய் என்னது சுனாமி நிதியை கொடுத்துட்டு வந்தார். ஸோ அந்த அளவுக்கு ஜெயலலிதாவுடைய ஆளுமை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இப்படிலாம் அசிங்கப்படுத்தலாமா?
இல்லை திமுகவில் இருக்கின்ற பெண்களை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அரசியல் இருக்கிற வரைக்கும் அம்மா அப்பான்னு சொல்லுவீங்க. திமுகவில் இருக்கக்கூடிய பெண்களை அவங்க அரசியல் விட்டு போயிட்டா அவங்களுடைய அந்தரங்க விஷயத்தை வெளியில் பேசுவீங்களா? இது மரியாதையா ஒரு அமைச்சருக்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சருக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்கணும். ஜெயலலிதா அவருடைய பிறந்த நாளை வந்து பார்த்தீங்கன்னா அரசு விழாவாக கொண்டாடுறீங்க. அதனால் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்களுக்கு ஏதோ நல்லது செஞ்சுருக்காங்க. அதனால தான் நாட்டு மக்களுடைய வரி பணத்தில் அந்த அம்மாவுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாடுறீங்க. அரசாங்க ஊழியர்களிருந்து அமைச்சர்ல இருந்து அவருடைய படத்துக்கு மலர் தூவி கையெடுத்து கும்பிட்றீங்க. இப்படி அரசு விழாவாக கொண்டாடுகின்ற ஒரு தலைவரை போயிட்டு ஆபாசமாக பேசுகிறீங்களே, நீங்களும் அமைச்சருங்களா? நீங்கள் உங்களெல்லாம் பின்பற்றி அடுத்த தலைமுறை அரசியல்வாதிகள் வந்தாங்கன்னா எந்த அளவுக்கு நாகரிகமாக இருப்பாங்க அரசியலில்? சீமான் அவர்கள் தான் இன்னைக்கு பேசியிருந்தார் சூப்பராக. அடுத்தவன் என்ன மரியாதை கொடுக்குறானோ அதை பார்த்து தான் நான் மரியாதை கொடுப்பேன். என்னங்க சீமான் அப்படின்னு சொன்னால் என்னங்க சொல்லுங்க அப்படின்னு, வாடா சீமான்னா நானும் சொல்கிறா அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் இருக்கிறது அமைச்சர் பேசின விஷயம். அதனால தான் ஜெயக்குமார் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பொழந்து கட்டியிருக்காரு பாருங்க. பொழந்து கட்டினார் என்பதை விட இனிமே இந்த மாதிரி ஏடாகூடமாக பேசினா மரியாதை கெட்டுவிடுன்னு சொல்லிட்டு முகத்திலே காரி துப்பன மாதிரி இருக்குதுங்க.
உதா உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் இப்போ அன்பரசன், ராம அன்பரசன், இவனுக்கு ஏதாவது ஒரு அறிவு இருக்கா? ஒரு திறமை இருக்கா? என்ன அவன் பாரம்பரியம்? கள்ளச்சாராயம் காய்ச்சின ஃபேமிலி, அவங்க அப்பா மேலே பல கேஸ் இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே அழகிரி காலை உடைச்சாரு. ஸ்டாலினோட கூட இருக்கும்போது என்னை பற்றி பேசணும் காலை உடைச்சாரு. கோபாலர்புரம் கொத்தடிமை, கருணாநிதிக்கு கொத்தடிமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டாலினுக்கு கொத்தடிமையாக இருந்துட்டு இன்னைக்கு வந்து உதயநிதிக்கும் கொத்தடிமையாக இருந்து நாளைக்கு வந்து இன்பநிதி வந்து இன்பநிதிக்கும் ஒரு கொத்தடிமை. ஏன்னா அந்த மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு அடிப்படை தகுதி இல்லாதவன் கூட இன்னைக்கு வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறான். கேள்வி கொடுத்து இவனுக்கு என்ன உரிமை இருக்குது எங்கள் அம்மாவை பற்றி பேசுறதுக்கு? நான் கேட்கறேன் நான். எங்கள் அம்மா பற்றி பேச இவனுக்கு என்ன தகுதி இருக்குது? இவன் பரப்பில் வந்து குற்றம் இருக்கு. பரப்பில் குற்றம் வந்து நல்ல தாய்க்கு பிறந்தானா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து வார்த்தைகள் வந்து வந்திருக்காது. இந்த மாதிரி இந்த மாதிரி மோசமான வார்த்தைகள் வந்து ஒரு நாகரிகமற்ற அரசியல்வாதி அம்மா வந்து மறைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு மறைஞ்சிட்டவங்களை போய் ஒரு கொச்ச விமர்சனம் செய்வது எந்த ஒரு நாகரிகமான அரசியல்வாதி நிச்சயமா ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு அவங்களுடைய புகழ் என்ன? இன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய வகையில் இன்னைக்கு அம்மாவுடைய புகழ் இருக்கு. இன்னைக்கு அவங்களுடைய ஆற்றல், அவங்களுடைய திறமை, அவங்க நிர்வாக திறமை, அவங்க கட்சி நடத்துறது, அதே போல வந்து அவங்கள பொறுத்தவரை வந்து ஒரு ஒரு சமூக நீதியின் அடிப்படையில் ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு இன்னைக்கு வந்து போற்றப்படுகின்ற, பாராட்டப்படுகின்ற, உலகம் போற்றுகின்ற உத்தம தலைவியா இன்றைக்கும் தமிழ்நாடு மக்கள் உலகம் போற்றக்கூடிய கருணாநிதி அப்படி பேசுறாங்களா? இல்லை ஸ்டாலினை பேசுறாங்களா? இன்னைக்கு அப்படி போற்றக்கூடிய ஒரு போற்ற போற்றப்படக்கூடிய ஒரு புரட்சி தலைவியை இன்னைக்கு சிறுமைப்படுத்துகின்ற வகையில் அந்த ஒரு நான் கூசும் அந்த வார்த்தை இன்னைக்கு வந்து ஒரு அருகதை இல்லாம இந்த தருதலை ஒரு ஒரு பட்டா இல்லாத ஒரு புறம்போக்கு, இந்த புறம்போக்கு அம்மாவை பத்தி பேசுதுன்னா இதை வந்து இந்த மாதிரி வந்து பேசினா அதுக்கான கடுமையான விளைவுகளை அன்பரசனை நிச்சயமா சந்திக்க வேண்டியது இருக்கும். அதோட நிறுத்துறது நல்லது.
ஜெயக்குமார் இந்த அளவுக்கு வச்சு செய்கிறாரு. ஏங்க பின்ன நம்முடைய ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்ககிட்ட தவறான உறவில் இருந்தாங்களா இல்லையா என்பதை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் அரசியலில் இருக்கிற வரைக்கும் சுத்தமாக இருந்தாங்க என்ற விஷயம் அது உங்களுக்கு தெரியும். எந்த விதமான தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் புகார்கள் இல்லாமல் கடைசி வரைக்கும் வாழ்ந்தாங்க. அரசியலில் இருக்கிற வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் இரும்பு பெண்மணியாகவே இருந்துட்டாங்க. ஒருவேளை அமைச்சர் பெருமக்களாக இருந்த அதிமுகவினரை சமமாக உட்கார வச்சு பாவித்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நடிகை தானே, அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் கைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்கப்பா அவங்க அப்படின்னு அசிங்கமாக பேசியிருப்பானுங்க. அந்த அம்மா நீ யாராக இருந்தாலும் பரவாயில்ல எட்டவே இரு அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுகின்ற அளவுக்கு தான் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தருணத்தில் இன்றைக்கி அரசியல் களத்தில் எத்தனையோ தலைவர் இருக்கிறாங்க. அந்த தலைவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை இன்றைக்கும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் பெண்களுக்கும் இருந்த தொடர்பை பற்றி அரசியல் புரட்சிகளாக பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவருக்கு பின்னாடியும் சில கருப்பு பக்கங்கள் இருக்குது என்பதை பற்றி அமைச்சருக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி இணையதளத்தை போய் பார்க்கவே முடியல. ஏன் தெரியுமா? கலைஞர் அவர்கள் பற்றியான தவறான செய்திகள் அதிகமாக பரவிட்டு இருக்குது. கலைஞர் அப்படி வாழ்ந்தாரா இல்லையா என்பது பற்றி நமக்கு தெரியல. ஆனால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை இன்னைக்கு பொதுவெளியில் இழுத்து விட்டுட்டாரு தாமோ அன்பரசன் அவர்கள். அதிமுகவுக்கு தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு தெரியும், தலைவர்கள் இருக்கிறாங்கன்னு தெரியும், பொதுத்தளத்தில் பேசுகிறோம்னு தெரியும். இன்னைக்கு சோசியல் மீடியா ஆதிக்கம் இருக்கின்ற காரணத்தினால எது பேசினாலும் வெளியே வந்துடும் அப்படின்னு தெரியும். அப்படி தெரிஞ்சும் தாமோ அன்பரசன் அவர்கள் இப்படி பேசுகிறாருன்னா, அதாவது அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் கண்கண்ட தெய்வம் ரெண்டு பேர் தான். அவங்க கடவுளை கும்பிட்றாங்களோ இல்லையோ, காலையில் எழுந்து புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களையும் கண்டிப்பாக கும்பிட்டுட்டு தான் வேலை பார்ப்பாங்க. அந்த தெய்வத்தின் மீது இப்படி ஒரு தகாத விமர்சனம் வச்சா அதிமுககாரங்க சும்மா இருப்பாங்களா? அதனால தான் கொதித்து எழுந்துட்டாங்க. ஸோ கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணலாம், இல்லை ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அவங்க செய்த ஊழல்களை பற்றி பேசலாம், மக்களுக்கு இழைத்த துரோகங்களை பற்றி பேசலாம். ஜெயலலிதா அவர்கள் அரசியலிருந்து என்ன சாதிச்சாங்க, அவங்களை எதற்காக தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொருத்தரும் கொண்டாடணும்? ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதும் கொண்டாடினீங்க, செத்துவிட்டு பிறகும் கொண்டாடுவீங்களாடா அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம். இல்லை எம்ஜிஆர் எடா கீச்சாரு, எம்ஜிஆருக்கு ஏன்டா அவ்வளோ புகழ், செத்து அந்த ஆள் எண்பத்தி நாலில் இறந்தாரா, எண்பத்தி ஏழில் இறந்தார். எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அந்த ஆளுடைய புகழ் பாட வேண்டிய அவசியம்னா ஐயா அப்படின்னு தமிழகத்துக்கு செஞ்சிட்டாரு. கலைஞரை விடவா எம்ஜிஆர் செஞ்சு விட்டாரு, கலைஞரை விடவா ஜெயலலிதா பெருசாக செஞ்சிட்டாங்க, சினிமா மோகத்தினால் அவங்கள ஆதரிச்சாங்கய்யா, அப்படி ஆட்சிக்கு வந்தவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாருன்னா அதிமுக காரங்க வந்து அதுக்கான பதிலை சொல்லியிருப்பாங்க. நாங்கள் இவ்வளோ திட்டம் கொண்டு வந்தோம், இத்தனை பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு தெரியாதா அப்படின்னு அவங்க பட்டியல் இட்டு இருப்பாங்க. அந்த பட்டியல் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை நிராகரிக்கலாம். அப்படி அரசியல் களத்தில் கொள்கை சார்ந்து அதோட மக்களுக்கு செய்த சேவை சார்ந்த விஷயங்கள், திட்டங்கள் சார்ந்த விஷயங்கள் பேசிக்கிட்டா நல்ல அரசியல்வாதி, ஆரோக்கியமானவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஏதோ கூட இருந்து ஏதோவோ பிடிச்ச மாதிரி நம்ம அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் ஜெயலலிதா பற்றி கருத்து தெரிவித்தா பின்ன ஜெயக்குமார் அவர்கள் காரி துப்ப மாட்டாரா? ஜெயக்குமார் இப்படி பேசிட்டு இருக்காரு, ஆனால் எடப்பாடி பழனிசாமி எப்படி பேசுவார்னு தெரியல. இந்த செய்தியை பார்த்தாரா நான் தெரியல, இனிமேல் பார்த்துட்டு தக்க பதிலடி கொடுப்பான்னு நான் நினைக்கிறேன். சரி நண்பர்களே, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.